விக்ரமுடைய நடிப்பில் அடுத்தடுத்த படங்களுடைய அப்டேட் நமக்கு வந்துட்டே இருக்கு. ஏன்னா வீரதீர சூரன் அப்படின்ற படம் நடிச்சதுக்கு அப்புறமா விக்ரமுடைய மார்க்கெட்டே வேற லெவலில் ஏறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த பாகம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரிலீஸ் பண்ண செகண்ட் பார்ட் தானே, ஃபர்ஸ்ட் பார்ட் வேணும்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெயிட்டிங். அதே மாதிரி அவரும் ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ சியான் விக்ரமுடைய அறுபத்தி மூணாவது திரைப்படத்துடைய அப்டேட் வந்துருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்ததான் யாரோடது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. மடோனா அஸ்வின் இந்த திரைப்படத்தை இயக்க போறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அறுபத்தி மூணாவது திரைப்படம் ஆல்ரெடி மண்டேலா, மாவீரன் அப்படின்ற மாதிரியான திரைப்படங்கள்லாம் கொடுத்திருந்தாரு. அவருடைய படத்துல நடிக்க போறதாவும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் சீக்கிரமாவே ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதற்கு இடையில இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. ஆனா இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அறுபத்தி மூணுக்கு அப்புறமா அறுபத்தி நாலு கார்த்திக் தங்கவேலுடைய இயக்கத்துல அடங்கமறு அப்படின்ற திரைப்படத்தை ஆல்ரெடி இயக்கியிருந்தாங்க. அதாவது ஜெயம் ரவி, ராஷி கண்ணா இவங்களுடைய நடிப்புல அடங்கமறு அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரவிமோகனுடைய நடிப்புல ரிலீஸ் ஆன அந்த திரைப்படமே பெரிய லெவலில் வசூல் கொடுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா கார்த்திக் தங்கவேலுவை பத்தி எந்த ஒரு பெரிய அப்டேட்டுமே வராம இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா இப்போ அறுபத்தி நாலாவது திரைப்படம் சியான் விக்ரமுடைய நடிப்புல உருவாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கான வேலைகளும் நடக்குதான். இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கெல்லாம் அறுபத்தி மூணு சியான் விக்ரம் திரைப்படத்துடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க. ஆனா அதுக்குள்ள இவர் ஒரு கதையை சொல்லவே விக்ரமுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால ஓகேன்னு சொல்லிட்டாராம். ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் பார்க்கறதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்துல ஆல்ரெடி சிக்கந்தர் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பாலிவுட்ல அந்த திரைப்படம் பெரிய அளவில் எதிர்பார்த்த ஒரு திரைப்படமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா படத்தை யாருமே பெருசா கன்சிடரேஷன் கொடுக்காம விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பெரிய வேதனையில இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த படத்தை பத்தி நீங்க எப்ப பேசினாலும் சரித்திரம் ஒரு நாள் பேசும் ஏன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில திரைப்படங்கள் அந்த மாதிரியான ஃபிளேவர்ல தான் இருக்கும். Full and full mass and action படமா உருவாக்கியிருந்தாங்க அந்த திரைப்படத்தை. ஆனா இதை விட தாண்டி ஒரு பெரிய திரைப்படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னா அது Madharasi திரைப்படம் தான், சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல. இந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் நடந்த அந்த ஸ்பாட்லாம், ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே, அந்த வீடியோஸ் எல்லாமே செம வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. அதனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய கியூரியாசிட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றுமே இல்லை, பப்ளிக்ல வச்சு எடுத்தாங்க, அதுவே ப்ரொமோஷன் ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் விராப் அப் ஆயிடுச்சு, ஒரு வழியாக முடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி Madharasi திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிவகார்த்திகேயனுக்குமே அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால சீக்கிரமாக இந்த படத்தை முடிச்சாகணும் அப்படின்றதுனால முடிச்சிட்டாங்க. சிவகார்த்திகேயன் அடுத்த படத்துக்கு ஜம்ப் ஆயிட்டாங்க. Madharasi படத்துடைய ஃபைனல் அவுட்புட் வேணுன்றதுனால இப்போ மோல்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏஆர் முருகதாஸ். சமந்தாவுடைய ப்ரொடக்ஷன்ல சுபம் அப்படின்ற படம் உருவாகி இருக்குன்றது தெரிஞ்சதுதான். ஆல்மோஸ்ட் விஜய் தேவரகொண்டாவோட அவங்க நடிச்சாங்க குஷின்ற திரைப்படம். அதுக்கப்புறமா சிட்டாடல் வெப் சீரிஸ் தான். பெரிய கேப் இருந்துச்சு, எந்த படங்களையும் பெருசாக அவங்க நடிக்கவே இல்லைன்ற வருத்தமும் இருந்துச்சு. ஆனால் படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி இப்போ சுபம் அப்படின்ற திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
அண்ட் இந்த திரைப்படத்துக்கும் எக்ஸ்பெக்டேஷன் ஒரு நல்ல அளவில் இருக்குன்னு சொல்லலாம். ஹாரர் காமெடி படமாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த சுபம் திரைப்படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த படத்தை ஓடிடிலே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்களாம். ஸோ வரக்கூடிய பதிமூணாம் தேதி இந்த படம் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் தேர்ட்டீன்காக எல்லாருமே வெயிட்டிங். எஸ்ஜே சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்கள் இப்போ வில்லனாக களமிறங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். எல்ஏகே, வீரதீர சூரன், இப்படி நிறைய படங்கள், சர்தார் டூவில் கூட அவர் தான் வில்லன். அப்படின்னும் போது இந்த படங்கள் எல்லாத்துக்குமே அவர் தான் ஒரு மிகப்பெரிய தூண் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிற மாதிரி கதை அமைக்கிறாங்க, அவருடைய கதாபாத்திரம் அமைக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவருடைய நடிப்பு அமையுது. இப்படி சொல்லணும்னா சரிபோதா சனிவாரம்னு தெலுங்குல ஒரு படம் நடிச்ச naniயோட சேர்ந்து அந்த படத்துடைய வில்லன் இவர் தானா வில்லன் இவர் தானா அப்படின்ற மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையுமே பட்டி தொட்டி எங்கும் பறக்கிற மாதிரியான ஒரு திரைப்படமா இந்த சரிபோதா சனிவாரம் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். சூர்யா சாட்டர்டே அப்படின்னு சொல்லி எல்லா லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் பண்ணாங்க. படத்துக்கும் பெரிய அளவில் ஒரு வரவேற்பு. இப்படி இருக்கும்போது தெலுங்கானால சிறந்த துணை நடிகருக்கான விருது அப்படின்னு சொல்லி எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அந்த விருதை பாராட்டுற வகையில் இந்த படத்தில் நீங்கள் வெறும் துணை நடிகர் மட்டும் இல்லை, இந்த படமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த விருதுக்கு தகுதியான ஆள் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி naniயுமே அவருடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. ஆனால் இதுக்கு வெறும் நன்றி அப்படின்ற மாதிரி மட்டும் அமைச்சிருந்தார் எஸ் ஜே சூர்யா. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. ஏன் இந்த படத்தில் வந்து துணை நடிகருக்கான விருது கொடுத்துட்டாங்களா, அதனால அவர் வந்து அப்செட் ஆயிட்டாரா அப்படின்லாம் சொல்லி பெரிய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும்போது இது வெறும் நன்றியோடு நிப்பாட்டிட்டா இப்படி தான் பேசுவாங்க, பெருசாக ஒன்று போட்டுட்ருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டேரக்டர் சார்லாம் கொடுத்த ஒரு முயற்சினால தான் இது சாத்தியமாச்சு. அண்ட் நீங்கள் நெஜ லைஃப்லேயுமே ஒரு ஹீரோ தான் அப்படின்ற மாதிரிலாம் எஸ் ஜே சூர்யா nani அவர்களை பற்றி பேசினதுனால இந்த விஷயம் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இல்லைன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கிற அளவுக்கு நியூஸை பெருசு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை முன்னாடியே சுதாரிச்சுக்கிட்ட எஸ் ஜே சூர்யா அவர்கள் இந்த பிரச்சனையே வரக்கூடாது, எப்படி சார்ட் அவுட் பண்ணுற பாருங்கன்னு ரொம்ப சிம்பிளாக சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுகள்லாம் சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.